Hello friends, welcome back to my channel. எந்த மீன் வாங்கினாலும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, அது என்ன ஸ்பெஷல் ரெசிபி அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்பெஷல் ரெசிபி இன்றைக்கி செய்கிறதுக்காக அரை கிலோ அளவுக்கு மத்தி மீன் எடுத்திருக்கேங்க. உள்ளே இருக்கிற கசடு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் கல்லுப்பு சேர்த்து அதையும் நல்லா உரசிட்டு இந்த மீனை நல்லா வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. சுத்தம் பண்ணி இந்த மீனை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இந்த பிளேட்டில் ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு, அதாவது அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மீன் மசாலா, அரை சிட்டிகை அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. எந்த டீஸ்பூனில் நம்ம எல்லா மசாலாவையும் மெஷர் பண்ணுறோமோ அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலாவை நல்லா ஒன்றுக்கு ஒன்று எல்லா பக்கமும் எல்லா மசாலாவும் படுற மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூளோட குவான்டிட்டியை அதிகப்படுத்திக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த மசாலாவை மீன் மசாலா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்திருக்கேன், கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வரணும் அப்படின்றதுக்காக. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை உள்ளே வெளியேன்னு எல்லா பக்கமும் நிறையா மசாலாவை எல்லா மீன்லேயும் நான் இது போல் கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பத்து நிமிஷம் கழித்து இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜ்லேயும் அஞ்சு நிமிஷம் வெளியிலையும் வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா மீன் மசாலா உதிராமல் நமக்கு இருக்குங்க. சூடான கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒவ்வொரு மீனையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். சின்ன மீன் அப்படிங்கிறதுனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருகிறதுக்கு முந்தின ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த மீனெல்லாம் எடுப்போம். இதே இதில் நம்ம பெரிய மீனில் செய்கிறீங்க அப்படின்னா எப்போவுமே பொரிச்ச மீனுக்கு நம்ம எப்படி மசாலா சேர்த்து எந்த பக்குவத்தில் எடுப்போமோ, அதாவது ரொம்ப முருக விட்டு நம்ம எடுக்க மாட்டோம். நம்ம நார்மலாக வெந்துருச்சு அப்படின்ற போது நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன மீனில் நம்ம செய்யும்போது நல்லா முருக விட்டுறணுங்க. அப்போ தான் நம்ம ரெசிபிக்கு நல்லா இருக்கும். ரெண்டு மீனுக்கும், அதாவது பெரிய மீனுக்கும் சின்ன மீனுக்கும் கொஞ்சம் செய்கிறதுல இதில் மட்டும் நமக்கு வேரியேஷன் வரும். இப்போ நான் செஞ்சு வச்சுருக்கிற இந்த மீனை நான் காட்டுறேன் பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா இப்போ நான் இது முள்ளை தனியாகவும் மீனுடைய சதை பகுதி தனியாகவும் நான் எடுக்க போகிறேன். இந்த சின்ன மீனில் பார்த்தீங்க அப்படின்னா நடு முள்ளை தாண்டி இந்த சைடில் வந்து கொஞ்சம் நிறையா முள் வந்து இருக்கும். அந்த முள்ளெல்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் சேர்த்தே பண்ணணும் அப்படின்றதுனாலையும் நான் வந்து இந்த சின்ன மீனெல்லாம் நல்லா முருக விட்டு இது போல் நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் பெரிய மீன் வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கும் இந்த சின்ன சின்ன முள்ளுகளாக எடுக்க சிரமமாக இருக்குன்னா அதையும் நல்லா பொரித்து முருக விட்டு நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்பவும் போல் எப்படி வேக விட்டு நீங்கள் எடுத்து பண்ணாலும் பெரிய மீனில் சுத்தம் பண்ணுறதுக்கு, அதாவது முள்ளை வந்து எடுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த மெத்தட் ஃபாலோ பண்ணாலும் நம்ம ரெசிபிக்கு வந்து கரெக்டாக வரும். மெயின் வந்து முள்ளை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கணும். அதுதான் இந்த ரெசிபியோட ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இப்போ நான் காட்டுறது போல் இந்த மாதிரி முள்ளை மட்டும் எல்லா மீன்லேருந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இந்த மாதிரி நம்ம முள் எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக மீனில் இருக்கும். நல்லாவே இது போல் உதிரி உதிரியாக நான் வந்து மீனை வந்து நல்லா உடச்சி உடச்சி குட்டி குட்டி பீஸாக நான் ஆக்கிக்கிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். இந்த அளவுக்கு நல்லா உதுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லாவே உடச்சி விட்டு மறுபடியும் இந்த மாதிரி பொடி பொடியாக ஆக்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உதுத்த மீனை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணே மூணு தக்காளி எடுத்திருக்கேங்க. இந்த மூணு தக்காளியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா டொமேட்டோ பியூரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எந்த இடத்துலையுமே தக்காளி ஒரு சின்ன சின்ன பீஸ் கூட பெருசாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்தளவுக்கு நல்லா மையாக ஒரு பியூரியை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு சூடான கடாயில் இரநூறு எம்எல் கடலெண்ணெய் எடுத்திருக்கேங்க. கடலெண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நூறு கிராம் அளவுக்கு உரித்த பூண்டு வந்து சேர்த்துருக்கேங்க. அதையும் ஒரு தடவை நல்லா சூடான எண்ணெயில் கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த பூண்டை வந்து நல்லா வேக வச்சிடணுங்க. கருகவும் கூடாது, அதே டைமில் நல்லா பொன்னிறமாகவும் நமக்கு வெந்து கிடச்சிடணும். இந்த பக்குவத்தில் கிடச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு அதையும் இந்த எண்ணெயில் நல்லாவே கிளறி விட்டுக்கலாங்க. சூடான எண்ணெயில் நம்ம ரொம்ப சூடான எண்ணெயில் சேர்க்கறதுனால சட்டுன்னு இந்த மசாலாத்தூள் மஞ்சள் தூளெல்லாம் கருகிடும். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த பொருளை நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதையும் நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துருக்கிற தக்காளி எண்ணெய் எல்லாம் ஒரு சேர நல்லாவே கிளறி விட்டுட்டு தனியாக இல்லாதது போல் நாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா சேர்த்துருக்கிற எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அதே நேரத்தில் நமக்கு தக்காளியும் நல்லா வெந்து கிடச்சிடணும். இதுக்கப்புறமா ஒரு சூடான கடாயில் கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்து அதை பொடி பண்ணி ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா உதுத்து வச்சுருக்கிற எல்லா மீனையுமே இந்த தக்காளி எண்ணெயோடு நம்ம சேர்த்துடலாங்க. எல்லா மீனையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மீனில் மசாலா எல்லாம் நல்லா செட் ஆகணும். இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறமா ரெண்டு நிமிஷத்தில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அப்போ நமக்கு மசாலா நல்லா மீனில் செட் ஆகிருக்கும். மறுபடியும் நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா எடுத்து எடுத்து விட்டு கிளறி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சோன்னா மறுபடியும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு வினிகர் எடுத்திருக்கேங்க. அரை கிலோ மீனுக்கு நூறு எம்எல் வினிகர் கரெக்டாக வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி விட்டோம் அப்படின்னா வினிகரும் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுங்க. அந்த பக்குவத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணோன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. சூப்பரான meen oorugai இப்போ ரெடி ஆயிடுச்சு. வினிகருக்கு பதிலாக இருபது கிராம் அளவுக்கு புளியை நூறு எம்எல் தண்ணியில் நல்லா கரைச்சி புளிக்கரைசல் சேர்த்து வினிகருக்கு பதிலாக செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.